வணக்கம், ஜெயஹிந்த். operation sindoor இரண்டாவது அப்டேட். ஒரு ஸ்பெசிஃபிக்கான விஷயத்தை பற்றி பேச போகிறோம். ஏப்ரல் 22 இந்த பயங்கரவாத கோழைகள் நடத்திய அந்த படுபாத தாக்குதலுக்கு பிறகு நான் என்னோட எக்ஸ்தலத்தில் ஒரு பதிவை போட்டிருந்தேன். பாவல்பூர்ல இருக்கக்கூடிய மர்கா சுபான் அல்லா, இதை தான் இந்தியா டார்கெட் பண்ணணும் அப்படின்ட்டு. அதில் ஏன் அப்படின்ற பல கேள்விகள் அந்த டைமில் வந்துச்சு. இப்போ இதை தான் நம்ம டார்கெட் பண்ணியிருக்கிறோம். ஸோ இது எங்கே இருக்குது, இது ஏன் நம்ம டார்கெட் பண்ணோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கங்க. அப்போ தான் இந்தியாவுடைய பாதுகாப்பு கொள்கை, நம்மளுடைய நியூ செக்யூரிட்டி டாக்ட்ரைன் என்ன அப்படின்றது உங்களுக்கு புரியும். மர்காஸ் சுபான் அல்லா அப்படின்றது ஒரு வழிபாட்டு தலம், மசூதி, கூடவே ஒரு பெரிய ஒரு காம்ப்ளெக்ஸ் வந்து இருக்குது. 15 ஏக்கர், கிட்டத்தட்ட 100 கோடி செலவில் கட்டப்பட்டுச்சு. 2000 ஆண்டு பர்வேஷ் முஷ்ரஃபால இது இனிஷியேட் பண்ணப்பட்டுச்சு. Pakistan உடைய அரசாங்கத்தின் பணம் இதில் இன்வால்வ் ஆயிருக்கு. யூகே, வளைகுடா நாடுகள் போன்ற பல நாடுகள்ல இருந்து பெரிய நிதியுதவி பெற்று இந்த இடத்த அவங்க கட்டினாங்க. இது ஜஸ்ட் ஒரு மசூதி அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு கம்ப்ளீட்டான ட்ரைனிங் ஃபெசிலிட்டி, 600 தீவிரவாதிகளுக்கு எந்த நேரமும் பயிற்சி கொடுக்கக்கூடிய, பயங்கரவாதிகளுக்கு பயிற்சி கொடுக்கக்கூடிய ஒரு மையம். ஸ்பா, ஜிம்மு, ஃபிட்னஸ் சென்டர்ஸ்ல ஆரம்பிச்சு வெப்பன் ட்ரைனிங், சிமுலேஷன், மசாஜ் பார்லரில் ஆரம்பிச்சு இங்கே இல்லாத ஃபெசிலிட்டிஸே கிடையாது. ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில் இல்லை ஒரு இந்தியாவோட கிரிக்கெட் டீமுக்கு என்னென்னலாம் வசதிகள் செஞ்சு கொடுத்துருப்பாங்களோ உணவுலேருந்து எல்லாமே டாப் எண்டாக இந்த இடத்துல இருக்குது. 600க்கும் அதிகமான கேடர்ஸ் ஒரே நேரத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடம். ஸ்விம்மிங் பூல் இருக்குது. நான் இதுக்கு சொன்ன உங்களுக்கு அந்த ஃபெசிலிட்டிஸை ஆட் பண்ணிகிட்டே போகலாம். யுனானி ட்ரீட்மெண்ட் சென்டரில் ஆரம்பித்து மூவி தேட்டர்ல இருந்து இங்கே இல்லாத விஷயமே கிடையாது. இங்கே தான் இந்த Pakistan உடைய ஐஎஸ்ஐ மற்றும் இராணுவ அதிகாரிகள், இந்த ஜெய்ஷ் முகமதுடைய தலைவனாக இருக்கக்கூடிய அசார், இவங்க எல்லாருமே சிந்த் மற்றும் பஞ்சாப்ல இருக்கக்கூடிய இளைஞர்களை மூல செலவை செய்து ரெக்ரூட் பண்ணி இங்கே கொண்டு வந்து தீவிரவாதிகளாக்கி இந்தியாவுக்கு அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க. இந்த இடம் Pakistan உடைய பாவல்பூர், பஞ்சாப்ல இருக்கக்கூடிய பாவல்பூர். பாவல்பூர்ல இருந்து ஒதுக்குப்புறமா ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்துல NH5 பஞ்சாபையும் சிந்தியும் கனெக்ட் பண்ணக்கூடிய ஹைவே, கராச்சிக்கு போகக்கூடிய ஹைவே, கராச்சி ஹைவேன்னு சொல்லுவாங்க. அந்த ஹைவேல பேங் ஆன் the highway அமைஞ்சிருக்கக்கூடிய இடம். Pakistan உடைய செக்யூரிட்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸ்லேயே இருக்கிறதுலேயே அதிகமான பாதுகாப்பு கொண்ட இடம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இதுதான். இங்கிருந்து தான் புல்வாமா தாக்குதல் பிளான் பண்ணப்பட்டுச்சு. இதே இடத்துல இருந்து தான் பல முறை பட்டான்கோட்டில் ஆரம்பிச்சு பல தாக்குதல்கள் இங்கிருந்து தீவிரவாதிகள் உள்ள வந்து தான் செஞ்சாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ மர்கா சுபான் அல்லா ஏன் நம்மளுடைய பாதுகாப்பு படையினோட டாப் டார்கெட்டாக இருந்திருக்கு அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
இதோடைய ஃபால் அவுட் என்ன அப்படின்றது சொல்றேன். இப்போ நம்மளுடைய ரஃபேல் விமானங்கள் ஸ்கால்ப் ரக ஏவுகணைகள் மற்றும் மீட்டியார் இதை ஃபயர் பண்ணி உள்ள போறாங்க. ஹேமர் ரக பாம்ஸ் நம்ம யூஸ் பண்றோம். இப்போ இந்த விமானம் இது கரெக்டாக பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் மாநிலத்தில் இருக்கக்கூடிய பிகானர் மாவட்டம், பிகானேர்ல இருந்து கரெக்டாக 102 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. இந்த சீனாவை போற்றக்கூடிய அறிவாளிகள் யுத்த காலத்துல இப்ப ஒரு ஃபேக்ட் ஒன்று பார்க்க போறோம். சீனா அப்படி சீனா இப்படின்ட்டு Pakistan நம்பிக்கிட்டு இருந்தது சீனாவுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமா இருக்கக்கூடிய HQ-9. HQ-9ஓட ரேஞ்சு கிட்டத்தட்ட 150 கிலோமீட்டர். ஏப்ரல் 22க்கு பிறகு அவங்க HQ-9 activate பண்ணி வச்சிருக்கிறாங்க. அது எப்பயுமே தயார் நிலையில இருக்கு. அப்போ ஒரு ஏவுகணை உள்ள வருது அப்படின்ற போது நொடி பொழுதுல அதை அவங்க கண்டுபிடிச்சிருக்கணும். அதை பதில் தாக்குதல் அளித்து அதை வந்து அந்த ஏவுகணையை முறியடிச்சிருக்கணும். HQ-9 இந்த சைனாவுடைய இந்த டாய்க்கு ஒண்ணுமே தெரியல, குருடா இருந்திருக்கு. நம்மளோட ஏவுகணை உள்ள போய் இந்த மர்க்கஸ் சுபானல்லாவை தாக்குற வரைக்கும் அவங்களால எதுவுமே பண்ண முடியல. சீனாவோடைய ஆயுதங்கள் அதோடைய குவாலிட்டி என்ன அப்படின்றது இப்போ உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கும். அவசர அவசரமா சீனா அரசாங்கத்துக்கிட்ட இருந்து இவங்களுக்கு Pakistan உக்கு மெசேஜ் போயிருக்குது, அவசரப்பட்டு எங்க ஆயுதங்களை குறிப்பா எங்களுடைய விமானங்களை பயன்படுத்தாதீங்கன்ட்டு. நான் 5 வருடமா சொல்லிட்டு இருக்கேன், நீங்க சீனா ஒரு காப்பி அடிச்சு ஒரு சீப்பா பண்ணக்கூடிய நாடு. அவங்களுடைய டிஃபென்ஸ் உற்பத்தியில நம்ம ஸ்பெசிஃபிகேஷனை பார்க்குறோம், அவங்க ப்ராபகண்டால போய் சிக்கிக்கிறோமே தவிர யுத்த காலத்துல அவங்களோட எக்யூப்மெண்ட்ஸ் எதுவுமே ப்ரூவ் பண்ணல அப்படின்றதுக்கான லைவ் சான்று இது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய விமானங்கள் அந்த ஏவுகணை போய் தாக்கின பிறகு எங்க இருக்குது என்ன நடந்ததுன்னே தெரியாம Pakistan ஓட F-16 ரக விமானம் JF-17லாம் பார்த்தீங்கன்னா வானில் பறந்துட்டு இருக்கு, ஸ்கிராம்பிள் பண்ணிட்டு இருக்காங்க. யாரு டார்கெட்டு, எந்த இந்திய விமானம் உள்ள வந்துச்சு, உள்ள வந்துச்சா இல்லை அங்கிருந்து அடிச்சாங்களா, எந்த மிசைலை யூஸ் பண்ணாங்க, எதுவுமே தெரியாது. இந்த வீடியோஸ் எல்லாமே அங்கிருந்து நமக்கு லைவா வந்துகிட்டு இருக்கு. 1:44க்கு இந்த தாக்குதல் நடக்குது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 1:56க்கு வெறும் ஒரு 8 நிமிட இடைவெளியில Pakistan ல இருந்து இங்க வீடியோஸ் நமக்கு வரதா அப்படின்றத பாக்குறோம். 2008 இந்த மார்க்கஸ் இப்ப இருக்கக்கூடிய இந்த வழிபாடு தலங்கள்ல இவங்க நவீனமயமாக்குனாங்க, மாடர்னைஸ் பண்ணாங்க அப்படின்றத பார்க்குறோம். இப்போ பிகானர்ல இருந்து 100 கிலோமீட்டர் தொலைவில் உங்களை நோக்கி ஒரு ஏவுகணை வருது. உங்களோட சைனா HQ-9 ரொம்ப ஆக்டிவா நீங்க வச்சிருக்கீங்க, உங்களால அதை கண்டுபிடிக்க கூட முடியல, அதை தடுக்கவும் முடியல. இப்போ இதுல மிக முக்கியமா யார் யார் இருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மசூத் அசார், இந்த LETயோட ஜெய்ஷே முகமதுடைய தலைவன், இவங்க எல்லாருக்கும் உண்டான அபிஷியல் ரெசிடென்ஸ் இங்க இருக்குது. மாரான் சொல்லக்கூடிய முஃப்தி அப்துல், இவன் தான் மிக முக்கியமான ஆளு. ஆப்கானிஸ்தான்ல இருந்து ஆயுதங்களை வாங்கி, குறிப்பா M4 ரக கார்பைன்ஸ், அமெரிக்க துப்பாக்கிகள், சமீபமா நம்ம கடந்த 2 வருடம் அதிகமான உயிர் பலி ஏற்பட்டதுக்கான காரணம் இந்த துப்பாக்கிகள் இந்த தீவிரவாதிகள் பயங்கரவாதிகள் கையில போனது. அதை சப்ளை பண்ணக்கூடியவன் இங்க தான் இருக்கான். இவன் கொல்லப்பட்டானா இல்லையா அப்படின்ற செய்தி வெகு விரைவில் பப்ளிக் ஆயிடும். பட் இவனும் இந்த டைம்ல அங்க இருந்திருக்கிறான் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இப்போ இந்த குறிப்பிட்ட இடம் மற்றும் முசஃபராபாத், இந்த ரெண்டு இடத்த நம்ம குறி வச்சு தாக்கி இருக்கிறோம் அப்படின்ற போது இங்க பல மெசேஜஸ் வந்து நம்ம கவனிக்கணும். எப்படி இந்த தாக்குதல் நடந்தது, அவங்களால எப்படி தடுக்க முடியாம போனது, இது எல்லாமே நம்ம பார்த்தோம். உறைஞ்சு போய் நிற்கிறாங்க Pakistan ல. இவங்களுடைய மத குருக்கள், இவங்களுடைய முன்னாள் தீவிரவாதிகள், இந்த பயங்கரவாத தலைவர்கள், இவங்க எல்லாருமே வெளியில வர்றதுக்கு இப்ப பயப்படுறாங்க. இப்ப இதை இப்ப நம்ம என்ன மெசேஜை கொடுக்குறோம்? Pakistan, Pakistan உக்கு ஆதரவா இருக்கக்கூடிய சீனா மற்றும் இந்த குறிப்பிட்ட இடத்துக்கு நிதி வசதி கொடுத்த பல நாடுகள், அவங்க அரசாங்கங்கள் கொடுக்கல, அங்க இருக்கக்கூடிய மக்கள் கொடுத்துருக்காங்க. இனிமே வரக்கூடிய காலங்கள்ல பயங்கரவாத தாக்குதல்கள் இந்தியாவில் நடந்ததுன்னா நாம தீவிரவாதிகளை தேடி காட்டுக்குள்ள போக மாட்டோம். தீவிரவாதிகளை புகலிடமா கொடுத்து அது இருக்கக்கூடிய ஆணி வேர் அடிப்போம். வேர்ல தான் இந்தியா ஆசிட் ஊற்றும். மரத்தோடைய கிளைகளையோ இல்லை இலையை இனிமே கட் பண்ற வேலையோ இந்தியா பண்ணாது. இதுதான் Pakistan உக்கு நம்ம கொடுத்துருக்கக்கூடிய கிளியர் கட்டான மெசேஜ். ஸோ நம்மளுடைய டெரரிசம் சம்பந்தப்பட்ட ரெஸ்பான்ஸ் இனிமே வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்கும்னா, இப்போ நீங்க பார்த்தது தான் பேஸ். புல்வாமா தாக்குதல், பிறகு பாலகோட் ஏர் ஸ்ட்ரைக்கு, ஒரு இடத்துல நம்ம போய் குண்டு போட்டு வந்தோம், ஒரு விமானங்கள் போயிட்டு இருந்தது, அது வேற. நான் இதை விட 5 மடங்கு அதிகமாக இருக்கும்னு நான் சொன்னேன், இப்போ 8 மடங்கு அதிகமாக இருக்கு. இந்த ஆப்ரேஷன் தொடரும். இது இன்னியோட முடியல, ஜஸ்ட் போய் ஸ்ட்ரைக் பண்ணிட்டு வந்ததுக்காக இன்னியோட முடியல, இது தொடரும். இனி Pakistan உடைய இந்த பயங்கரவாத இராணுவ அதிகாரிகள் இவங்கெல்லாம் உட்காந்து இந்தியா மேல ஒரு தாக்குதலை பிளான் பண்ணும்போது கண்ணு முன்னாடி இவங்களுடைய தீவிரவாதிகள் கேம்ப்ஸ் எல்லாம் அழிக்கப்படும். துல்லியமா நம்ம கிட்ட உளவு தகவல் இருக்கு, யாரும் எங்கேயும் தப்பிக்க முடியாதுன்ற அந்த பயம் இவங்களை ஆட்டி படைக்கணும். இதுதான் இந்தியாவுடைய புது செக்யூரிட்டி பாலிசி. ரெண்டாவது இந்தியாவுடைய இன்டெலிஜென்ஸ், குறிப்பா RNAWன்னு சொல்லக்கூடிய ரிசர்ச் அண்ட் அனாலிசிஸ் விங். இந்த இன்புட் சாதாரணமாக உங்களால் பண்ண முடியாது. கடைசி நிமிஷம் வரைக்கும் அந்த டார்கெட்ல ஆட்கள் இருக்கிறாங்களா இல்லையா அப்படின்றத கரெக்டாக கணிச்சு சொல்றதுக்கு உங்களுக்கு அங்கே கிரவுண்ட் இன்டெலிஜென்ஸ் இருக்கும். அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான இன்டெலிஜென்ஸ் Pakistan உடைய ஹார்ட்டா இருக்கக்கூடிய, அதாவது நீங்க இந்தியாவுடைய வீசா பாஸ்போர்ட் எடுத்துட்டு Pakistan வீசா வாங்கி நீங்க டூரிஸ்டா போனீங்க, ஏதோ ஒரு காரணத்துக்காக நீங்க உள்ள போனீங்கன்னா உங்களை அணு அணுவா பார்த்து கவனிப்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப செக்யூர்டான ஒரு இடம். அவங்களுடைய பாதுகாக்கப்பட்ட அணு ஆயுதத்துக்கு அப்புறம் மிகவும் அதிகமான பாதுகாக்கப்பட்ட இடம் அப்படின்றது பாவல்பூர்ல இருக்கக்கூடிய இந்த மர்காஸ் தான். இந்த இடத்த தாக்குனதுல நம்மளுடைய உளவுத்துறையுடைய சக்தி எந்த அளவுக்கு இருக்கு, தேவைப்பட்ட அசீம் முனீரையும் தூக்க முடியும் அப்படின்ற மெசேஜை இந்தியா ரொம்ப தெள்ள தெளிவாக கொடுத்துருக்காங்க. மூணாவது, இங்க கிடைக்கக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பாகிஸ்தானிகள் இந்தியர்கள் கிட்ட ஷேர் பண்ணுது. ஸோ நம்மளோட இன்டெலிஜென்ஸ் நெட்வொர்க் எந்த அளவுக்கு மீண்டும் நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ணிருக்கோம் ஐக்கிய குஜராத் அவருடைய காலத்துக்கு அப்புறம் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அதன் பிறகு இவங்க அதிகமாக நம்பிக்கிட்டு இருந்த சீனாவுடைய ஆயுதங்கள், குறிப்பாக HQ-9.
HQ9ஓட நிலைமை என்ன அப்படின்றத பாருங்க. ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அப்படின்றது உங்களுடைய ஒரு கவசம் மாதிரி. அந்த கவசத்தை நீங்க போட்டுக்கிட்டு ஒரு புல்லட் ப்ரூஃபை மாட்டிக்கிட்டு நீங்க உள்ள போறீங்க யுத்த களத்துக்குள்ள அப்படின்னா, அப்போ அந்த துப்பாக்கி தோட்டா என்னோட நெஞ்சுக்கு தொலைக்காது, என் உயிரை காப்பாத்துன்ற ஒரு நம்பிக்கையோட தான் போட்டு போறீங்க. அதே தான் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமும். ஸோ HQ-9B கம்ப்ளீட்டா குருடாகி நம்மளோட ஏவுகணைகளை கண்டே பிடிக்க முடியல அப்படின்னா, இனி வரக்கூடிய காலங்களில் இந்த முட்டாள்கள் இந்த மாதிரியான தாக்குதலை பிளான் பண்ணும் பொழுது இப்போ இந்த சிஸ்டமை நம்ப முடியுமா வேணாமா அப்படின்ற மிகப்பெரிய சந்தேகம் வேணும். அப்ப சிஸ்டமை நீங்க நம்ப முடியலன்னா 24 மணி நேரமும் உங்க விமானப்படையை வச்சு நீங்க ரேடாரை ஆக்டிவேட் பண்ணி இன்னும் பல ஆயிரம் கோடிக்கணக்கான மதிப்புள்ள ரேடாரை வாங்கி நீங்க பார்டரை முழுக்க வச்சுக்கிட்டு நீங்க வானத்தை பார்த்துக்கிட்டு இருந்தாதான் உங்களால தடுக்க முடியும். ஏன்னா ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அப்படின்றது ஆட்டோமேட்டட் சிஸ்டம். HQ-9 150 kilometre வரைக்கும் உள்ள ரேஞ்சு அதுவாக கண்டுபிடிக்கணும். அதை கண்டுபிடிச்சு எதிரி விமானமா இல்லை மிசைலான்றதை ஐடென்டிஃபை பண்ணணும், பதிலுக்கு தாக்குதல் நடத்தணும். இது எதையுமே இந்த HQ-9B பண்ணலை. ஏன்னா பிகானர்லேருந்து நம்மளோட ராஜஸ்தான் மாநிலத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 100 கிலோமீட்டர் 102 கிலோமீட்டருக்கு உள்ள இருக்கக்கூடிய பகுதி தான் பாவல்பூர். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பயங்கரவாத நாய்களுக்கு ஒரு மிகப்பெரிய அச்சம் வரும். இப்போ கேம்ப்ல உட்காந்து மசாஜ் பார்லரில் இப்போ என்ஜாய் பண்ணிக்கிட்டு நீச்சல் குளத்துல நீச்சல் அடிச்சுக்கிட்டு நல்லா 3 வேளை மூக்கு பிடிச்சி சாப்பிட்டுட்டு பயங்கரவாதம் சம்மந்தப்பட்ட படத்தை பார்த்து நீங்கள் ட்ரைனிங் பண்ணிட்டு இருக்கீங்க. நாளைக்கு நைட்டு என்ன ஆகும், விடிய காலையில் என்ன ஆகும், நம்ம தாக்கப்படுவோமா அப்படின்ற அந்த பதட்டத்தோட அவங்க இருப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் கம்ப்ளீட்டா இது அவங்கள டிமாரலைஸ் பண்ணும். இது புது இந்தியா. இந்த புது இந்தியாக்கான புது பதிலடி இப்படிதான் இருக்கும். We have arrived. இந்தியாவுடைய உலகத்துடைய நான்காவது மிக பெரிய பொருளாதாரமா இன்னைக்கு நம்ம நேற்று நம்ம மாறணும். இன்னைக்கு உலகத்துக்கு கொடுக்கக்கூடிய மெசேஜ், இந்த பங்களாதேஷ்ல ஆடிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த யூனிஸ் போன்ற அடிப்பொடிகளுக்கு கொடுக்கக்கூடிய மெசேஜ், சைனாக்கும் கொடுக்கக்கூடிய மெசேஜ், நாமோ இனி தயங்கி நிற்கக்கூடிய நாடு கிடையாது. இது புது இந்தியா, இதோடைய பதிலடி வேற மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு ஹோப் இந்த இடத்துல இந்த டார்கெட்டை நம்ம ஏன் சூஸ் பண்ணோம்னு சொல்லிட்டு அடுத்த காணொலியில இன்னொரு அப்டேட்டோட சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.